என்ன செய்ய சொல்கிற தலைவா? ஐயோ, ஒன்றும் செட் பண்ண முடியல. இல்லை, இதை கேன்சல் பண்ணிடவா? இருக்கட்டுமா? சொல்லு.
வீட்டோட நீ போட்டோடனே அங்கே எல்லாரும் வந்துடுவாங்க.
சரி, என்ன கேட்டால் இதுவா? இது இது తాగేసిపో.
ఏం లోపల ఉండేదాన్ని తెచ్చా.
అది ఏం లేదు పో. ఇది என்ன ఏం తినేసి తాగేసిపో.
ఉడక ఉంటుంది.
అది ఏం అవ్వదు, కొంతసేపు అవుతుంది.
నువ్వు వేయి వస్తా.
అయ్యో, இப்போ நான் சமையல் பண்ணுறேன்ப்பா, நான் சமையல் பண்ணுறேன். பத்து மணி ஆனால் கூட எனக்கு வேலை மட்டும் முடியறதே இல்லை, கடுப்பாக இருக்கு. நீங்கள் என்ன சமைச்சீங்க? என்ன சாப்பாடு? சும்மா சொல்லிட்டு போங்க, சாப்பிடலாம் வரமாட்டேன், பயப்படாதீங்க. ஏதோ நான் தான் எங்கள் வீட்டில் சமைச்சிட்டேன்ல, அப்புறம் எப்படி வருவேன் உங்கள் வீட்டுக்கு? என்ன சரிதானுங்களே? கிச்சனில் இவ்வளோ ஆவி பறக்க, ஐ மீன் கரெக்டு தானே சொல்கிறேன், ஆவி பறக்க. ஆமாம், வேர்த்து கொட்ட கொட்ட சமையல் பண்ணினாலும் என்னோடய ஆத்துக்காருக்கு டீ குடிக்கணுமா. ஸோ அதனால் பாருங்கள், டீ டைம் என்ன இதோ தெரியுதா? டைம் வந்து பத்து மணி ஆகுது. பத்து மணிக்கு டீயை குடித்தா எப்போ சாப்பிட போகிறீங்க? என்ன பண்ணுறது? சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுறாரு. என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்லும் அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஐயோ, இப்பயே கேட்ட போடுது, தூக்கம் வருது. இன்னும் சாப்பிடல, லைவ் போடல, ஷார்ட்ஸ் போடல, எவ்வளோ வேலை இருக்குது. பாப்பா பாப்பா, யாரோ ஒரு ஜீவன் லைக்கோடு வருது உள்ள. ஆனால் கமெண்ட் இன்னும் வரல, பட் லைக் வந்திருக்கு. Thank you G. ஒரு ஷாதிக்கா இருப்பாரோ தெரில, யாருன்னு பார்க்குறோம். ஹலோ நண்பர்களே, யார் அது வித் லைக் போட்டது? நான் வந்து இது பேர் பாறை மீன், குட்டி பாறை மீன். அது என்னங்க குட்டி பாறை மீன் கேட்காதீங்க. ஆக்சுவலாக இது பேர் பாறை மீன் மட்டும்தான். குட்டி பாறை மீனுன்றது நான் வச்சுட்டது. ஹாய் விக்கி, வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். என்ன பண்ணுறீங்கோ? சாப்பிட்டீங்களா? ஆக்சுவலாக எல்லோரும் சாப்பிட்ருப்பாங்க. நான் வந்து இப்போ தான் சமையல் பண்ணுறேன். வெளியே போயிருந்தோம். ஸோ வீட்டுக்கு வர கொஞ்சம் டைம் ஆச்சு. ஆனால் அதெல்லாம் ஒரு காரணம்னா சொல்ல முடியாது. ஆக்சுவலாக Veerabhadran brother, thank you like போட்டதுக்கு, thank you so much. Hi Raj S K, hi nice like done, thank you so much. கேட்காம லைக் போட்டவங்களுக்கு தான் thank you. Hi Velan, சாப்பிட்டியா?
அப்படியா எஸ்கே? ஓகேப்பா. ராஜ் எஸ்கே, எஸ்கே எஸ்கே நிறைய பேர் வராங்க. நம்ம லைவ்ல ஒருத்தர் எஸ்கேன்னு ஒரு ஜீவன் வரும், அது ஆளையே காணும். போச்சு போச்சு போச்சு, அதோடு போய்விட்டார். ஏனோ தெரியவில்லை, எங்கு சென்றாரோ ஏனோ. சரி விடு, போனா don't care, வந்தா டேக் கேர், அவ்வளோதான். வேலன் இது வர வர மீன் திருப்பிட்டு வரேன். இல்லைன்னா அப்புறம் ஒரு சைடு கருகிடும், ஒரு சைடு குக் ஆகும்ல. ம் கேட்குதா? ஃபிஷ் பொரிக்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் குழம்பு வச்சுட்டேன் அப்பயோ. எத்தனை மணிக்கு வச்சுருக்காரு? எட்டு மணிக்கு இல்லை ஏழு மணிக்கு. நானும் எஸ்கே தான், நீங்கள் எஸ்கே தான், அதனால தான் சொல்கிறேன். அந்த இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வருவார், அவரோட டிபி பிளாக்ல இருக்கும். அவரோட பேர் சரவண சரவணகுமார் நினைக்கிறேன். சரவணகுமார், சரவணகுமார் கரெக்டாக சொன்னீங்க. சரவணகுமார் தான் நினைக்கிறேன். Hi sister Bangalore. Hi brother, Guru brother. இல்லை இல்லை வேலை இல்லை. பிரியா வந்து சொன்னல, அவங்க வீட்டில் விநாயகர். ஏய் அட, நான் யூஎஸில் இருக்கேன், நவம்பரில் வரேன், வந்தால் ஃபிஷ். அடாடாடா, ஆசை தான் ஆசை. தோசை அப்பள வடை. அங்கேயே நீங்கள் இருங்க, யூஎஸ்ல வராதிங்க இந்த பக்கம்லாம், சரியா? யூஎஸில் கிடைக்காத ஃபிஷ்ஷுன்னு எல்லாம் அங்கேயும் கிடைக்கும், வாங்கி நல்லா சாப்பிடுங்க. அக்கா என்ன இன்னைக்கு ஃபேஸ் டல்லாக இருக்குது? அதுவா காமெடியாக சொல்லிட்டா, முகத்துக்கு பவுடர் போடலடா, அதான் ஃபேஸ் டல்லாக இருக்குது. சந்தானம் பட காமெடி இது. பட் அது இல்லை ரீசன் என்னென்னா, கிச்சனில் சமைக்கிறப்ப இப்படி தானே வேர்த்து கொட்டும், அதான் அப்படி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதான் டல்லாக இருக்கும். நம்ம இடத்துக்கு போனோம்னா பிரைட்டாகிடும். சும்மா அண்ணன் தக தகன்னு மின்றாருல எம்ஜிஆர் மாதிரி அப்படி. கிச்சனில் சார சரியாக ஊற்றுது. மாம்சு ஓடியே போயிட்டார். நான் மீன் வறுக்கிறேன்னு சொன்னது தான் அம்மா தாயை ஆளை விட்டுட்டோய் ஓடி போயிட்டார், ஓடி விட்டார். மாம்சை கூட்டிகிட்டு வாக்கிங் போயிருக்காரு. அவர் வரத்துக்குள்ளே இந்த மீனை நான் பொரிச்சிடணும். அது எப்படி பொரிக்க முடியும்? அது வேகணும்ல. நான் வந்து அடுப்பில் ஏறி உட்காந்துக்க முடியும்?
தேடிட்டு இருக்கேன், இன்னும் காணவில்லை. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? உங்கள் உடம்பு சரியாக இருக்கிறதா? நான் நல்லா இருக்கேன். என்ன தேடிக்கிட்டு இருந்தீங்க? இன்னும் கிடை காணவில்லை. என்ன தேடினீங்க? உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்னா அது ஏதாவது சொல்லியிருப்பேன், எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஆனால் நான் இப்போ நல்லா தான் இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கீங்க? உங்கள் குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன தேடிட்டு இருக்கீங்க? என்ன காணோம் அதை சொல்லுங்கள். மீன் வறுத்துட்டு இருக்கேன், வாங்க சாப்பிடலாம். இதோ இதுக்கு பேர் வந்து குட்டி, என்ன பேர் சொன்னேன்? குட்டி இப்போதான் சொன்ன மீன் பேர். இன்னும் சாப்பிடல இல்லையப்பா. அதை மாதிரி இப்போதான் பொரிச்சிட்டு இருக்கேன். இந்த மீனுக்கு பேர் நான் என்ன சொன்னேன்? ஆ, குட்டி பாறை. பாறை ஆக்சுவலாக இது பாறை மீன். பாறை மீன் சின்ன மீனாக தான். ஏன்க்கா இப்போ லைவ் சீக்கிரம் வரீங்க, சொல்லாம கொள்ளாம? அப்படி இல்லைப்பா, என்ன நடந்ததுன்னா ரொம்ப லேட் ஆகிடுதா லைவ் போட்டு, நான் தூங்க முடியல, எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குதா. ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தாவாச்சும் அட்லீஸ்ட் ஒரு eleven o'clock eleven thirty ஆச்சும் நான் க்ளோஸ் பண்ணிக்கலாமேன்னு பார்க்குறேன். ஆனால் என்ன நடக்குதுன்னா, நம்ம லைவ் நம்மளுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ் வராங்க இல்லையா? இப்போ நீயா இருக்கட்டும், இன்னும் ஒரு சிலர் சொல்கிறேன், நான் இவங்களும் அவங்க நேம சொல்லலை, ஒரு சிலர் சொல்கிறேன். அவங்களாம் வந்து லேட்டாக தான் வராங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம சொந்தமாகட்டோம், நம்ம ஒன்றும் மொபைல் கான்டாக்டில் ஒன்றும் பேச போகிறது இல்லை. ஸோ குட்டி பாறை ஃபிஷ்ஷா? எஸ், ஆமாம். ஃபிஷ்ஷா கருவாடு ஆகுதாவா? மீன் வறுத்து, ஓ வறுக்கிறதால கருவாடுன்னு சொல்கிறீங்களா? மாம்சே டீ குடி. சாம்சி கூட்டு போனியா டாடி? இப்போ அவ மட்டும் வெளியா இருக்கா?
ஆமா.
ஓ எஸ் ஆயிட்டாளா? அவங்க மூணு பேர் லாக் ஆயிட்டாங்களா?
ஆமா.
கரெக்டா கரெக்டா திறக்காத திறக்காத. யார் அங்கே சிக்னல் கொடுக்குறது? பிங்கியா பாரு, பட்டுவா? ம், பிங்கியா? யாரோ மூக்கு விட்டுன்னு இருக்காங்களே, பாப்பாய் மாதிரி இருக்கு. பாப்பாய் தான். லாக் பண்ணிட்டேன் மூணு பேரையும் ரூமில் வச்சு. ரொம்ப அட்டூழியம், கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஓ அப்படியா? ஓ கரெக்ட். ஆமாம்மா ஆமாம்மா, நான் பார்த்துருக்கேன்.
வரேன், டேடி வர.
இந்த மீன் கருவாடு போடுவாங்க, கருவாட்டு குழம்புக்கு விற்பாங்க. ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த என்னது வெட்டு ஆடி மாதம் அந்த கூழ் ஊற்றுவாங்க இல்லையா அம்மனுக்கு, சாமிக்கு கும்பிடும்போது, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து கருவாடில் வந்து இதை விற்பாங்க.
இந்த கை
I know, எனக்கு தெரியும். ஏன்னா இது மீன் உடையாத மீன் இல்லையா, கொஞ்சம் திக்காக இருக்கும்ல. இரு வரேன், இருங்க வரேன்.
என்னாச்சு?